ஆன்மீக பாதையோட இறுதி இலக்குன்னு நாம எதை நினைக்கிறோம்? பல வருஷமா தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஒருவேளை உங்களுக்குள்ளேயே ஏற்கனவே இருந்தா எப்படி இருக்கும்? நம்ப முடியுதா? இன்னைக்கே நம்ம பார்க்க போறது அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான தத்துவத்தை பத்தி தான். பொதுவா ஆன்மீகம்னு சொன்னாலே அது ஒரு பெரிய போராட்டம், ஒரு வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய கடின உழைப்புன்னு தான் நம்ம மனசுல பதியும். இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் பாருங்களேன். தண்ணிக்குள்ள மூழ்கி போன ஒருத்தன் காத்துக்காக எப்படி துடிப்பானோ அந்த அளவுக்கு ஒரு தீவிரம் இருந்தா மட்டும்தான் கடவுளை பார்க்க முடியும்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஆன்மீகத்தோட கடைசி கதவு. இது ஒரு சாதாரண தேடல் இல்ல, ரொம்ப நீண்ட ரொம்ப கடினமான ஒரு தேடலை பத்தின கதை. ஆன்மீக குருக்கள் காட்டக்கூடிய பாதை எப்படிப்பட்டது தெரியுமா? அது ஒரு மனுஷனோட முழு அர்ப்பணிப்பையும் கேட்கும். பகல்லையும் ராத்திரிலையும் பயிற்சி, கடுமையான தியானம், சாஸ்திரங்களை எல்லாம் படிக்கிறதுன்னு இந்த தேடல் முடியவே முடியாது. இன்னும் இன்னொன்னு கடினமாகிட்டே தான் போகும்.
இந்த தேடல்ல இருக்கிற விரக்திய ஒரு கதை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. கேட்டு பாருங்க. பதினாறு வயசுல வீட்டை விட்டு கிளம்புன ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில அறுபத்தி நாலு வருஷத்தை ஆன்மீக பயிற்சிகளுக்காகவே செலவு செஞ்சுட்டு எண்பது வயசுல எனக்கு இன்னும் அது கிடைக்கலன்னு அழுதாராம். அப்ப இவ்ளோ வருஷம் முயற்சிக்கு என்னதான் அர்த்தம்? எல்லாம் வீணா?
அடுத்த பகுதிக்குள்ள போலாம். திறக்கவே முடியாத ஒரு கதவு. ஆமா, இவ்ளோ கஷ்டப்பட்டு ஒரு பயணம் போனதுக்கு அப்புறம் நம்ம முன்னாடி வந்து நிக்கிறது ஒரு பெரிய ஆன்மீக முரண்பாடு. நினைச்சு பாருங்க, வாழ்க்கையே அர்ப்பணிச்சு போராடி தியாகம் பண்ணி அந்த கடைசி கதவு கிட்ட நீங்க போய் நிக்கும்போது சாஸ்திரங்கள் ஒரு குண்டை தூக்கி போடுது. அங்கதான் உங்களுக்காக ஒரு ஆழமான திகைக்க வைக்கிற முரண்பாடு காத்துக்கிட்டு இருக்கு.
அந்த முரண்பாடு என்ன தெரியுமா? நீங்க செஞ்ச அத்தனை சாதனைகள், அத்தனை பயிற்சிகள், தியானங்கள் எல்லாமே உங்களை அந்த கடைசி கதவு வரைக்கும் கூட்டிட்டு போவோமே தவிர அந்த கதவை திறக்காது. எப்படி இருக்கு?
அப்ப சரி, பகுதி மூணு, விசாரம் அப்படிங்கிற திறவுகோல். முயற்சியால கதவை திறக்க முடியலேனா அப்போ எதால தான் திறக்க முடியும்? சாஸ்திரங்கள் இதுக்கு ஒரே ஒரு திறவுகோலை மட்டும்தான் காட்டுது. இது நாம செய்யறதுல இருந்து பாக்குறதுக்கு மாறுற ஒரு முக்கியமான தருணம். அந்த திறவுகோலோட பேர் தான் விசாரம். நல்லா கவனிங்க, இது இன்னொரு பயிற்சியோ தியானமோ கிடையாது. இது யதார்த்தம்னா என்ன, உண்மைனா என்னன்னு ஆழமா விசாரிக்கிறது. நான் யாருங்கிற கேள்விய நமக்குள்ளேயே ஆழமா கேட்டு ஆராயிற மாதிரி. இது ஒரு செயல் கிடையாது, இது ஒரு புரிதலுக்கு வர்றதுக்கான ஒரு அணுகுமுறை.
இப்போ அடுத்த பகுதி தலைப்பே பாருங்க, நீங்க ஏற்கனவே அங்கதான் இருக்கீங்க. இந்த விசாரம்ங்கிற விஷயத்த ஒரு சூப்பரான ஓமையோட புரிஞ்சுக்கலாம். இது நாம செய்யவே தேவையில்லாத ஒரு பயணத்தை பத்தினது.
நம்ம ஆன்மீக தேடலை எப்படி பார்க்கறோம்? இந்தியாவிலிருந்து அமெரிக்காக்கு போற மாதிரி. அதுக்கு முயற்சி வேணும், நேரம் வேணும், டிக்கெட் வேணும், பயணம் செய்யணும், ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீங்க ஏற்கனவே அமெரிக்காவில நின்னுக்கிட்டு நான் எப்படி அமெரிக்காவுக்கு போறதுன்னு தேடிட்டு இருக்கிற மாதிரி தான் இது. இங்க தேவைப்படுறது ஒரு பயணம் இல்ல, ஓ நான் இங்க தான் இருக்கேனா அப்படிங்கிற ஒரு சின்ன உணர்தல் மட்டும்தான்.
அப்போ விஷயம் என்னன்னா, இத்தனை நாளா நாம பட்ட கஷ்டம் போராட்டம் எல்லாமே ஒரு தப்பான புரிதல்ல தான் இருந்திருக்கு. ஆன்மீக பாதைங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துக்கு போய் சேர்றதில்ல, நீங்க எப்பவுமே அங்கதான் இருந்தீங்கன்னு உணர்றத மட்டும்தான். சரி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். உண்மையான சுதந்திரம். இந்த உணர்தல்னால நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்னதான் நடக்க போகுது? ரொம்ப சிம்பிள். அது நம்ம மனசுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய உள்நாட்டு போற முடிவுக்கு கொண்டு வரும்.
நம்ம கஷ்டத்துக்கு உண்மையான காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நமக்குள்ள வர உணர்ச்சிகளை எப்பவுமே மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறோம் பாருங்க. அதுதான். நல்ல உணர்வுகள் வந்தா அதை பிடிச்சு வச்சுக்கணும், கெட்ட உணர்வுகள் வந்தா அதை தள்ளி விடணும்னு ஒரு ஓயாத போராட்டத்தை நமக்குள்ளேயே நடத்திட்டு இருக்கோம். இந்த சண்டை தான் நம்மள கட்டி போட்டு வச்சிருக்கு.
இத புரிஞ்சுக்க ஒரு அட்டகாசமான உதாரணம் இருக்கு. நம்ம உடம்ப ஒரு திடப்பொருள்னு வச்சுக்கோங்க, அரிசி மாதிரி. நம்ம மனச ஒரு திரவம்னு வச்சுக்கோங்க, தண்ணி மாதிரி. இப்போ அரிசி இருக்கிற பாத்திரத்தை ஆட்டினா அரிசி சமமாகிடும். ஆனா தண்ணி இருக்கிற பாத்திரத்தை ஆட்டினா என்னாகும்? அது இன்னும் கொந்தளிக்கும் இல்லையா? ஆனா பாருங்க, நாம நம்ம மனச அந்த தண்ணிய மாதிரி கையாளாம அரிசி ஆட்டுற மாதிரி ஆட்டிட்டு இருக்கோம்.
அப்போ மன அமைதிக்கு என்னதான் வழி? ரொம்ப சுலபம். ஒன்னு, உணர்ச்சிகளும் எண்ணங்களும் தானா வருது தானா போகுதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு, அதை கட்டுப்படுத்தவோ நிர்வகிக்கவோ முயற்சி பண்றத நிறுத்தணும். மூணு, மனச அதோட போக்குல எந்த குறுக்கீடும் இல்லாம போக விடணும். சிம்பிளா சொல்லணும்னா போற நிறுத்திட்டு அமைதிய வர அனுமதிக்கிற மாதிரி தான்.
சரி, இதுதான் நம்மள ஆன்மீகத்தோட அந்த கடைசி கதவுல இருக்கிற இறுதி ரகசியத்துக்கு கூட்டிட்டு போகுது.
அந்த கடைசி ரகசியம் என்னன்னு நினைக்கிறீங்க? உண்மையில அங்க ஒரு கதவே கிடையாது. இந்த கதவு, பாதை, படிகள்னு நம்ம பேசுனது எல்லாமே தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வழிகாட்ட சொன்ன கதைகள் தான். ஆரம்பத்துல இருந்தே உங்களை தடுக்க அங்க எதுவுமே இல்ல.
அப்போ நான் உங்ககிட்ட விட்டுட்டு போற கடைசி கேள்வி இதுதான். திறக்கிறதுக்கு ஒரு கதவே இல்லைன்னா நாம எதிலிருந்து தான் விடுதலை அடையணும்? அப்ப இத்தனை நாளா நாம எதை விட்டு தப்பிச்சு ஓடணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம்?